அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து சீரடியில் இருக்கேன். சீரடியில் வந்து பத்து ரூபாய்க்கு நம்ம ஹால் லாக்கர் ரூம் எப்படி இருக்குது பாருங்கள். நூறு ரூபாய்க்கு நூறுரூவா கொடுத்து டெபாசிட்டும் பத்து ரூபா ஒரு நாளைக்கு, பெட்டுக்கு அஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா மொத்தம். மொத்தம் பத்து ரூபாவில் தங்கிக்கலாம். அந்த ரூமு, அப்புறம் அந்த லாக்கரு, லாக்கர்லாம் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்றது பாருங்கள். அதுக்கப்புறம் பாத்ரூம், குளிக்கிற ரூமெல்லாம் கூட காட்டிருக்கேன் பாருங்கள், ஜிங்க்கு. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, நம்ம குளிக்கிற ரூமு கூட நீட்டாக இருக்குது. அது இல்லாமல் ஹாட் வாட்டரும் வருது. பத்து ரூபாய்க்கு வந்து மிக சிறப்பாக வந்து ஷிரடி சாய்பாபா சன்னிதான ட்ரஸ்ட்டு மூலமாக பத்து ரூபாய்க்கு நம்ம தங்கிக்கலாம். இப்போ பாத்ரூம் இதுவும் எவ்வளோ நல்லா நீட்டாக இருக்குது. ஏன்னா மெயின் நம்மளுக்கு இந்த ரெண்டும் நீட்டாக இருக்குன்னு தான் விரும்புவோம். அது ரெண்டுமே பாருங்கள் எவ்வளோ பக்காவாக இருக்குது பாருங்கள். அதுவும் நான் உங்களுக்கு இங்கே காட்டிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஹாலும் வந்து நல்லா க்ளீனாக இருக்குது. மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து க்ளீன் பண்ணுறாங்க. நல்லா க்ளீனிங்காகவும் வச்சுருக்காங்க பாருங்கள். பத்து ரூபா தான் ஒரு நாளைக்கு. அது ரிசிப்ட்டும் இதை அமைச்சிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு டெபாசிட் நூறுரூவா இருக்கும். அதில் இதில் ரிசிப்ட்டு பத்து ரூபா நண்பர்களே, இதுவும் இருக்கும். அதே மாதிரி இது வந்து ஜோஸ் ஸ்கூல், அதாவது வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு இங்கே அன்னதானம் போடுறாங்க. மதியம் நைட்டு கொடுக்குறாங்க நண்பர்களே.